ஐந்திணைகள் மொத்தம் 5 இருக்குங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த 5 திணைகளை பற்றியும் பாடல் எழுதி அதை ஒரு நூலாவே தொகுத்திருக்காங்க. அந்த நூல் எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் ஐந்திணை 50. இந்த தலைப்புலயே நமக்கு தெரிஞ்சிருக்கும். 5 திணைகளை பற்றியுமே இதுல சொல்லியிருக்காங்க. இதுல மொத்தம் 50 பாடல்கள் இருக்கு. அடுத்து 18 கீழ்கணக்கு நூல்கள்ல உள்ள ஒரு அகநூல் தான் இந்த ஐந்திணை 50. இந்த நூலுடைய ஆசிரியர் யாருன்னா மாறன் பொறையனார். இவருடைய காலம் 4ஆம் நூற்றாண்டு. இதுல மொத்தம் 50 பாடல்கள் இருக்குன்னு நம்ம ஸ்டார்டிங்லேயே பார்த்தோம். 18 கீழ்கணக்கு நூல்கள்ல முல்லை திணையை முதலாக வைத்து பாடக்கூடிய நூல் எதுனா அது இந்த ஐந்திணை 50 தான். அடுத்து இந்த பாடலுடைய பாவகை என்ன அப்படின்னா வெண்பா. தொல்காப்பியர் கூறாத பாலை திணைய 4வது இடமாக வைத்து இந்த நூலை சொல்லியிருக்காங்க. தொல்காப்பியர் கூறாத திணை எதுனா அது பாலை திணை. இந்த நூல்ல ஐந்திணைகளுடைய வைப்பு முறைன்னு பாத்தீங்கன்னா முல்லை திணையை தான் முதலிடமா வச்சிருக்காங்க. அடுத்து குறிஞ்சி, மருதம், பாலை, நெய்தல். இந்த ஒவ்வொரு திணைகள்லையுமே 10 பாடல்கள் வீதம் மொத்தம் 50 பாடல்கள் இருக்கு. அடுத்து இந்த நூலுடைய பாயிரத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஐந்திணை ஐம்பதும் ஆர்வத்தின் ஓதாதார் செந்தமிழ் சேராதவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நச்சினார்க்கினியரும் பேராசிரியரும் தங்களோட உரையில இந்த நூலுடைய பாடல்களை மேற்கோளா காட்டியிருக்காங்க. இந்த நூலுடைய ஆசிரியரை பத்தி தெரிஞ்சுக்கலாம். இவருடைய இயற்பெயர் என்னன்னா பொறையனார். இவருடைய தந்தை பெயர் தான் மாறன். மாறன் அப்படின்னா பாண்டியருடைய பெயரை குறிக்குது. பொறையன் அப்படிங்கிறது யாரை குறிக்குதுன்னா இடையர், அதாவது சேரரை குறிக்குது. அடுத்து குடிப்பெயராகவும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பொறையன் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள்னா பொறுமை உடையவன். இவருடைய ஊர் பெயர் என்னன்னா தென்பாண்டி. இவரை பாயிரத்துல வன்புள்ளி மாறன் பொறையன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் அரசியல்ல வரவு செலவு பார்க்கும் ஒரு அதிகாரியாகவும் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நூலுடைய முக்கிய அடிகள் என்னன்னு பார்க்கலாம். வெண்சுடர் அண்ணானையான் கண்டேன் கண்டாலாம். வெண்சுடர் அப்படின்னா மிகுந்த வெப்பமானன்னு அர்த்தம்.
தன் சுடர் அன்னாளை தான் சுனைவாய் சிறுநீரை எய்தாது என்று எண்ணி பிணைமான் இனிது உண்ண வேண்டி கலைமான் தன் கள்ளத்தின் ஊற்றம் கரம் என்பர் காதலர் உள்ளம் படர்ந்த நெறி. இந்த பாடலுடைய பொருள் என்னன்னா, ஆணும் பெண்ணுமாகிய இரண்டு மான்கள், அதாவது கலைமான் அப்படிங்கிறது ஆண்மான், பிணைமான்கிறது பெண்மான். இந்த இரண்டு மான்களும் பாலை நிலத்துல இருக்கக்கூடிய அரிதான சுனைக்கு தண்ணீர் அருந்தலாம் அப்படின்னு போறாங்க. அங்க அந்த சுனையில நீர் கம்மியா தான் இருந்திருக்கு. இந்த ஆண்மான் தண்ணி குடிக்கலன்னா பெண்மானும் தண்ணி குடிக்காதுன்னு சொல்லி பெண்மானை முதல்ல தண்ணி குடிக்க சொல்லி ஆண்மான் தண்ணி குடிப்பது போல் பாசாங்கு காட்டுச்சான். இதுதான் காதல் உள்ளங்களுடைய ஒழுக்கம் அப்படின்னு இந்த பாடலுடைய ஆசிரியர் சொல்லியிருக்காரு. இந்த நூல்ல டிஎன்பிஎஸ்சில கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். தொல்காப்பியர் கூறாத திணை எது அப்படின்னா அது பாலை திணை. இதோட ஐந்திணை 50 முடிஞ்சிருச்சு. அடுத்து ஐந்திணை 70 பத்தி பார்க்கலாம். இந்த நூல்லையும் ஐந்திணைகளை பத்தி தான் சொல்லியிருக்காங்க. இதுல மொத்தம் 70 பாடல்கள் இருக்கு. இந்த நூலுடைய ஆசிரியர் யாருன்னா மூவாதியார். இவருடைய காலம் 5ஆம் நூற்றாண்டு. இதுல மொத்தம் 70 பாடல்கள் இருக்கு. இந்த நூலும் 17 கீழ்கணக்கு நூல்கள்ல உள்ள ஒரு அகநூல். இந்த நூல்ல ஐந்திணைகளுடைய வைப்பு முறை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குறிஞ்சிய முதலிடமா வச்சிருக்காங்க. அடுத்து முல்லை, பாலை, மருதம், நெய்தல். இந்த ஒவ்வொரு திணையிலையுமே 14 பாடல்கள் வீதம் மொத்தம் 70 பாடல்கள் இருக்கு. இந்த நூலுடைய பாவகை என்னன்னா வெண்பா. இந்த நூல்ல தும்முதல், பெண்களின் இடக்கண் துடித்தல், ஆந்தை அலறுதல் போன்ற நிமித்தங்களை சொல்லியிருக்காங்க. பொதுவான குறிப்புகள் என்னன்னா, மணமகள் மணமகனிடம் உறுதி பத்திரம் வாங்குவதாக சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த நூல்ல உள்ள கடவுள் வாழ்த்துல விநாயகரை வணங்கி பாடியிருக்காங்க. இந்த நூல்ல மொத்தம் 4 பாடல்கள் கிடைக்கலன்னு சொல்லியிருக்காங்க. அது எந்தெந்த திணையிலன்னா முல்லையில 2 பாடல்களும் நெய்தல்ல 2 பாடல்களும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த நூலுடைய மேற்கோள் பார்த்தரலாம். நன்மை நாட மறவள் வயங்கிளைக்கு நின்னது இல்லையாம் ஈயாயோ கண்ணோட்டத்து இன்னுயிர் தாங்கும் மருந்து. தலைவியுடைய காதலுக்காக தோழி தலைவனிடம் சென்று பேசுவதாக சொல்லியிருக்காங்க. தலைவி நீ இல்லாம வாடி போயிருவா, வாழ மாட்டா, அதனால நீ அவளுக்கு மருந்துங்கிற, அதாவது திருமணம்ங்கிற மருந்தை அவளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த நூலுடைய முக்கிய அடிகள் என்னன்னு பார்த்தோம்னா, நன்மலை நாட மறவல் வயங்கிளைத்து. அடுத்து நின்னரது இல்லையால் ஈயாயோ கண்ணோட்டத்து. கண்ணோட்டத்து அப்படின்னா அருள்னு அர்த்தம். அடுத்து இன்னுயிர் தாங்கும் மருந்து செங்கதிர் செல்வன் சினங்காத்த போழ்தினார். அடுத்து பைங்கொடி முல்லை மணங்கமல வண்டிமேல். இதெல்லாம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கண்டிப்பா கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து காரோடல் மருங்கார் வானம் காண்டோறும் நீரோடலம் வருங்கண். இந்த பாடலுடைய வரிகள் கொடுத்து இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா அது ஐந்திணை எழுபது. அடுத்து ஐந்திணை எழுபதுல டிஎன்பிஎஸ்சில கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கக்கூடிய கொஸ்டின் என்னன்னு பார்க்கலாம். தும்முதல், பெண்களின் இடக்கண் துடித்தல், ஆந்தை அலறுதல் போன்ற நிமித்தங்களை கூறும் நூல் எதுனா அது ஐந்திணை எழுபது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. தமிழ்லையும் தமிழ் சொசைட்டிலையும் மார்க் அதிகமாக ஸ்கோர் பண்ணணும்னா MYILIRAGU ACADEMY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.